பாபா வாங்கா கணிப்புப்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் உலகில் நடக்கப் போகும் ஆபத்தான பேரழிவுகள் என்னென்ன தெரியுமா? பல்கேரியாவைச் சேர்ந்த கண் தெரியாத தீர்க்கதரிசியான பாபா வாங்கா பால்கனின் நாஸ்ட்ரோடாமஸ் என்று அழைக்கப்படுகிறார். தனது வினோதமான தீர்க்க தரிசனங்களால் அவர் கடந்த தலைமுறையையும் எதிர்கால சந்ததியினரையும் கவர்ந்துள்ளார். அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறில் மரணமடைந்திருந்தாலும் அவரது தரிசனங்கள் தொடர்ந்து உலகளாவிய கவனத்தை ஈர்த்து வருகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான அவரது கணிப்புகள் குறிப்பாக ஆபத்தானவை. பேரழிவு தரும் இயற்கை பேரழிவுகள் முதல் வரவிருக்கும் உலகளாவிய போர் முதல் செயற்கை நுண்ணறிவின் எழுச்சி மற்றும் வேற்றுகிரக வாழ்க்கையுடனான தொடர்பு வரை பலவிதமான ஆபத்தான அழிவுகளை பாபா வாங்கா கணித்துள்ளார். அவரது கணிப்புகள் பெரும்பாலும் மர்மமானவை என்றாலும் அவரது கணிப்புகள் தற்போதைய உலகளாவிய நிகழ்வுகளுடன் எதிரொலிக்கின்றன. அது மக்களிடையே அச்சத்தையும் கவலையையும் தூண்டுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உலகம் சந்திக்கப் போகும் பேரழிவுகள் பற்றி பாபா வாங்கா கணித்துள்ளவை என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பாபா வாங்காவின் மிகவும் குறிப்பிடத்தக்க கணிப்புகளில் ஒன்று இயற்கை நிகழ்வுகளை உள்ளடக்கியது. அவர் மிகப்பெரிய பூகம்பங்கள், எரிமலை வெடிப்புகள் மற்றும் கிரகத்தின் நிலப்பரப்பில் ஏழிலிருந்து எட்டு சதவிகிதத்தை பாதிக்கும் தீவிர வானிலை ஆகியவற்றை பற்றி கணித்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த பேரழிவுகள் உலகின் அனைத்து நாடுகளிலும் உயிர்கள், உயிர் கட்டமைப்பு மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகளை அச்சுறுத்தக்கூடும். அவர் எந்த நாட்டையும் குறிப்பிட்டு கூறவில்லை என்றாலும் சமீபத்திய ஆண்டுகளில் சுற்றுச்சூழல் பேரழிவுகளின் அதிகரிப்பு அவரது எச்சரிக்கைகளின் நம்பகத்தன்மையை அதிகரிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்கனவே ஐரோப்பாவில் வெப்ப அலைகள், கனடா மற்றும் ஆஸ்திரேலியாவில் காட்டுத்தீ மற்றும் பசிபிக் பெருங்கடல் அருகில் நில அதிர்வுகள் அதிகரிப்பதாக நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். பாபா வாங்கா கணிப்புகளின்படி மூன்றாம் உலகப் போர் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. தைவானுக்கு எதிரான சீன தாக்குதல் மற்றும் ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே நேரடி இராணுவ மோதல் உட்பட உலகின் முக்கியமான நாடுகள் போர் பதற்றமான சூழலில் உள்ளது. மத்திய கிழக்கு, தென்கிழக்கு ஆசியா மற்றும் தெற்காசியாவில் அதிகரித்து வரும் பதற்றங்கள் உலகளாவிய மோதலை அதிகரிக்கும் அச்சங்களுக்கு நம்பகத்தன்மையை அதிகரிக்கின்றன. இந்த கணிப்புகள் ஆபத்தானவை என்றாலும் அவை சர்வதேச உறவுகளின் பலவீனமான தன்மையை நினைவூட்டுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாடுகளின் ராஜதந்திரம், அமைதி காத்தல் மற்றும் உலகளாவிய ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தை இந்த கணிப்புகள் விளக்குகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏஐ தொழில்நுட்ப வளர்ச்சியில் ஒரு திருப்புமுனையாக இருக்கலாம் என்றும் பாபா வாங்கா கணித்ததாக கூறப்படுகின்றது. யந்திரங்கள் மனிதர்களுக்கு உதவுவது மட்டுமில்லாமல் முக்கிய துறைகளில் ஆதிக்கம் செலுத்தத் தொடங்கலாம். இதனால் வேலைவாய்ப்பு பிரச்சினைகள், நெறிமுறை சிக்கல்கள் மற்றும் மனித உறவுகளின் இழப்பு பற்றிய கவலைகளை எழுப்புகின்றன.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் ஏஐ ஒருங்கிணைப்பின் விரைவான வேகம் அவரது எச்சரிக்கை பலிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. வேற்று கிரகவாசிகளுடன் மனிதகுலத்தின் முதல் உண்மையான தொடர்புக்கான சாத்தியக்கூறுகளை அவர் கணித்துள்ளார். ஒருவேளை இது உண்மையானால் அது மனிதகுலத்தின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும்.